Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. I P L இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வகையில் இருபத்தி இரண்டாவது மேட்ச் தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு டபுள் ஹெட்டர்ஸ் மேட்ச்சு. பொதுவாக சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் இந்தமாரி டபுள் ஹெட்டர்ஸ் மேட்சை அதிகமாக கொடுப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹெட்டர்ஸ் மேட்ச் கொடுத்துருக்காங்க. First match Kolkata Knight Riders versus L S G, ரெண்டாவது match Punjab Kings versus C S K. என்னதான் ஆச்சு நம்ம ஊருக்கு அப்படின்ற மாரி நம்ம சென்னைக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தொடர் தோல்வியில ச சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அதே நிலை தான் அங்கே எஸ்ஆர்ஹெச் அணிக்கும். ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. பட் அதுக்கடுத்து ஒன்றும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதே நிலை தான் நம்ம மும்பை டீமுக்கும். அவங்க கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்கிறாங்க. ஒரு மேட்ச் வின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படி இன் அண்ட் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இந்த மேட்ச் வந்து பார்க்கலாம். இந்த மேட்ச் பஞ்சாப் கிங்க்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையில தான் இந்த மேட்ச் நடக்குது நடக்குது. ரெண்டு கிங்ஸ் அணிக்கு இடையில இந்த மேட்ச் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாப் கிங்ஸோட ஹோம் கிரவுண்டான Maharaja Yadavindra Singh International Cricket Stadium, Mullanpur, சண்டிகர்ல இந்த மேட்ச் வந்து நடக்குது. நைட்டு ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. ஓகேங்களா? இந்த மேட்ச் வந்து கிரக அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட துலாம் லக்னத்துல பயணம் செய்யக்கூடிய இந்த மேட்ச் சிம்ம ராசிலையும் மக நட்சத்திரத்திலையும் பயணம் செய்யுது. அதற்கு முன்னாடி நம்ம யார் யார் நல்லா விளையாடுவாங்க இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம பதினோரு பேர் யாருன்னு சொல்லிட்டு தெரியணும். இரண்டு அணிகளையும் விளையாடக்கூடிய elevens plus impact player first பார்த்தலாம். பஞ்சாப் கிங்ஸ் டீம்ல Priyansh Arya, Prabhsimran Singh, Shreyas Iyer, Nehal Wadhera, Glenn Maxwell, Marcus Stoinis, Shashank Singh, S Nortje, Marco Jansen, Lockie Ferguson, Arshdeep Singh, Yuzvendra Chahal. Chennai டீம்ல Rachin Ravindra, Devon Conway, Ruturaj Gaikwad, Vijay Shankar, Shivam Dube, Ravindra Jadeja, M S Dhoni, Ravichandran Ashwin, Noor Ahmad, Mukesh Choudhary, Khaleel Ahmed, Pathirana. இவங்கெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் ப்ளஸ் இம்பாக்ட் பிளேயர்ஸ். ஓகேங்களா? போன போன மேட்ச்ல வந்து விஜய் சங்கர் வந்து பயங்கரமாக மட்டை போட்டு தோ தோ தோத்துட்டாங்க. பட் அதுக்கு காரணம் அவர் மட்டும் இல்லை, வேற யாரும் கூட சரியான ஒத்துழைப்பு தரலை அப்படின்றத நாமளும் புரிஞ்சுக்கணும். சரி, இந்த மேட்ச்ல யார் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பஞ்சாப் கிங்ஸ் டீம்ல Prabhsimran Singh, Nehal Wadhera, Glenn Maxwell, Lockie Ferguson, Arshdeep Singh, Yuzvendra Chahal இந்த மேட்ச்ல பர்ஃபார்ம் ஃபார்முக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஒரு இன் அண்ட் அவுட் பிளேயர், அதாவது பர்ஃபார்ம் பண்ணால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஒரு நார்மல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஃப்ளாப் ஆகவும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதாவது மேக் ஆர் பிரேக் பிளேயர்னு சொல்லுவாங்க இவரை. இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் சொல்கிற மாதிரி பஞ்சாப் கிங்ஸ் டீமில் Prabhsimran Singh, Nehal Wadhera, Glenn Maxwell, Marcus Stoinis, Lockie Ferguson, Arshdeep Singh, Yuzvendra Chahal. ஓகேங்களா? சிஎஸ்கே டீமில் Rachin Ravindra, Devon Conway, Ruturaj Gaikwad, Shivam Dube, Noor Ahmad, Khaleel Ahmed, Matheesha Pathirana இவங்களாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் கேப்டன் விசியா நீங்கள் யாரை சூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இந்த டீமில் கிளென் மேக்ஸ்வெல் அல்லது யுஸ்வேந்திர சஹலை வந்து நீங்கள் கேப்டன் அல்லது விசியா வந்து ட்ரை பண்ணலாம் பஞ்சாப் கிங்ஸ் டீமில். நம்மளோட சிஎஸ்கே டீமில் சிவம் டூபே அவர்களையோ அல்லது ரச்சின் ரவீந்திரா அவர்களையோ கேப்டன் அல்லது விசியா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்குது. வின்னரை வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் இந்த மேட்ச்ல சிஎஸ்கே மேபி ஃபார்முக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மீண்டும் பழைய சிஎஸ்கேவை இந்த மேட்ச்ல பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கு. வின்னரை வந்து நான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் சேனலில் வந்து பதிவு பண்றேன். இன்ஸ்டாகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, டச் பண்ணி அதை பாருங்க. இதில் ஏதாச்சும் அப்டேட்ஸ், மாறுதல்கள், ஏதாச்சும் பிளேயர் சேஞ்சஸ், ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ரிசல்ட் நான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் தான் அப்டேட் பண்ணுவேன். கொஞ்சம் வேலை காரணமாக இருக்கிறதுனால நான் டெலிகிராம் சேனலில் ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியல. நான் தொடர்ந்து வேற வேற ஒர்க் இருந்துகிட்டே இருக்கு எனக்கு. ஸோ டெலிகிராம் சேனல் இந்த பங்குனி உத்திரம் இல்லை தமிழ் நியூ இயருக்கு அப்புறம் ரொம்ப ஆக்டிவாக இருந்துருவோம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் அதில் அப்டேட் பண்ணலாம். உங்க கூட ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன் அந்த டைமில். அது வரைக்கும் கொஞ்சம் வந்து எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஓன் எஃபர்ட்டை கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஆனால் உறுதியாக வின் பண்ணலாம். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா கோலி பர்ஃபார்ம் பண்ணுவார், ஜோஷ் ஹேசல்வுட் பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த மாதிரி இப்போ யார் யார் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இது போல விஷயங்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். கேப்டனாகவே அவங்களை குறிப்பிட்டிருந்தோம். அந்த மாரி நீங்களும் உங்களுக்கும் அவங்க கேப்டனாக வராங்க உங்களோட மெத்தட்லையும். ஏன்னா ஸ்டாட்ஸில் ஒரு சிலவங்க பார்ப்பீங்க. அந்த மாரி உங்களால் முடிஞ்சால் அதை நீங்கள் நல்ல இன்புட் கொடுத்து நீங்கள் வின் பண்ணணும். அதுதான் என்னோட ஆசை. ஓகேங்களா? நம்ம தான் எல்லாத்தையும் நம்மளோட நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோலாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட். ஓகேங்களா? சரி, நம்ம எந்த அப்டேட்டாக தான் டெலிகிராம் சேனல் தான் பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் தொடர்ந்து இணைப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். ஏதாச்சும் உங்கள் மனசுக்கு தோன்றத்தை ஒரு சில கருத்துக்களை வந்து பதிவிடணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.